அனைவருக்கும் வணக்கம். ஸோ என்னை எல்லாருக்கும் யாருக்கும் தெரியாது, நான் வந்து சாருடைய ஆன்லைன் ஸ்டூடெண்ட். நான் வந்து பிஎட் முடித்தேன். திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் தான். ஸோ திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் இருந்தாலும் சங்கம் கொஞ்சம் கடைசியில் அங்கேருந்து வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஆகிடும். அப்படி இருக்கும்போது தான் நான் பிஎட் முடித்து டீச்சர் ஆகணும் அப்படின்ற என்னுடைய ஆசை. ஸோ அதுக்காக பிஎட் முடித்த உடனே டெட்டு படிக்கலாம் அப்படின்னு விருப்பப்பட்டேன். ஸோ டெட்டு படித்தேன். அது மட்டும் கிளாஸ் போய் படித்தேன். டெட்டு கிளியர் பண்ணேன். பட் ஆனால் வேலை கிடைக்கல. ஸோ அந்த சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு நான் ஸ்கூல் போய் போகிறேன். ஆனால் ஐயாயிரம் ஆறாயிரம். ஆனால் வேலை வந்து என்ன அப்படின்னா காலையில் எட்டு மணிலேருந்து நைட்டு வந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கணும். ஸோ ரொம்ப சிரமமான அந்த வேலை. ஸோ அது எனக்கு எனக்கு வந்து திருப்தியை தரல. ஸோ வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது, ஸோ இதையே தானே டெட்டு தானே படிச்சிட்டோம், டிஎன்பிஎஸ்சி படிக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பித்தோம். சார் அப்போ எப்படி படிக்கலாம், கிளாஸ் போய் படிக்கலாமா இல்லை என்ன அப்படின்றது யோசிக்கும்போது, கிளாஸ் போய் படிக்கிற அளவுக்கும் ச சப்போர்ட் பண்ணுற அளவில் அந்த டைமில் வந்து ஃபேமிலி இல்லை. ஸோ எங்கே படிக்கலாம் அப்படின்னும் போது, ஸோ எங்கள் ஊர்லேயே ஒரு சின்ன எங்கள் வில்லேஜ் தான் அது, ஒரு ஸ்மால் லைப்ரரி இருக்கும். ஸோ அந்த லைப்ரரியில் படிக்கலாம் அப்படின்ட்டு நானும் என்னுடைய நண்பர்களும் சேர்ந்து படிக்க ஆரம்பித்தோம். அப்படி படிக்க படிச்சுட்டே இருக்கும்போது என்ன அப்படின்னா டெஸ்ட்டு போடணும் டெஸ்ட்டு போடணும் அப்படின்ட்டு எல்லோரும் சொல்ல சீனியர் ஸ்டூடெண்ட்லாம் சொல்கிறாங்க. எப்படி என்ன டெஸ்ட்டு போடுறதுன்னு புரியல. ஸோ அப்போது என் கூட படித்த இன்னொரு ஃப்ரெண்டு வந்து அவங்க வந்து ஆல்ரெடி இந்த துரோணா அகாடமி ஒரு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் வந்து அவங்க அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி முடிச்சுட்டு அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா டெஸ்ட்டு நிறைய வருது. ஸோ நிறைய அகாடமி, ஸோ இங்கே இருக்கிற கிறிஸ்டோபா அகாடமி டெஸ்ட்டு கூட நிறைய வருது, சாய்ஸு டெஸ்ட்டு வருது. அப்படிலாம் வரும்போது ஸோ நானும் ஏதாவது ஒரு டெஸ்ட்டு போடலாம் அப்படின்னு முயற்சி எடுக்கும்போது அவங்க என் ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணுறாங்க, இதுமாதிரி துரோணா அகாடமின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது, நீங்கள் வந்து அதில் ஜாயின் பண்ணி போடுங்க அப்படின்னு. ஸோ என்கிட்ட சொல்கிறாங்க. அது வந்து அந்த லாஸ்ட் டேட் அவர் சார் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு லாஸ்ட் டேட் அப்படின்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் நானும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அவருடைய வீடியோலாம் பார்க்குறோம். நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் வீடியோ பார்த்துட்டு சரி நல்லா இருக்கே, ஸோ எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு, ஸோ இந்த டெஸ்ட்டு நல்லாயிருக்கும் நம்ம ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஜாயின் பண்ணுறோம். சாருக்கு ஃபோன் அடிக்கிறோம், காலையிலேருந்து ஃபோன் அடிச்சுட்டே இருக்கிறோம், அவர் எடுக்க மாட்டுறாரு. ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக ட்ரை பண்ணிட்டே இருக்கிறோம். ஸோ எப்படியாவது இந்த டெஸ்ட்டில் நம்ம ஜாயின் பண்ணிடணும், ஏன்னா கிளாஸ் போகிறதும் வேறு வழி இல்லை, நம்ம டெஸ்ட்டாவது போட்டால் தான் வேலைக்கு போக முடியும் அப்படின்ற சூழ்நிலை. ஸோ அப்போது ஃபோனை அடிச்சுட்டே இருக்கிறோம், எடுக்கவே இல்லை. ஸோ உடனே என் ஃப்ரெண்டு சொன்னான், இந்த டெஸ்ட்டில் நம்ம ஜாயின் பண்ணி தான் ஆகணும், ஏன்னா எல்லாம் ப்ராப்பராக எல்லாமே சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஷெட்யூலும் நமக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அஞ்சு நாள் வீட்டிலே படிக்கலாம், சாரி ஆறு நாள் வீட்டிலே படிக்கலாம், ஏழாவது நாள் டெஸ்ட் எழுதலாம், வேறு என்ன வழி அப்படின்னு உடனே சரி அவர் அட்ரஸ் எங்கே இருக்குது செக் பண்ண அப்படின்னா செய்யாறு. ஸோ இப்போ செய்யாறு தானே, எங்கே இருப்பாங்க அந்த இன்ஸ்டியூட்டை தேடி நானும் என் ஃப்ரெண்டும் வந்துட்டோம். மறுநாளே வந்துட்டோம். ஸோ அப்போ அந்த இன்ஸ்டியூட் தேடி நம்ம இன்ஸ்டியூட் அங்கே இருந்துச்சு. ஸோ தேடி வந்த உடனே சார் உள்ளே உட்காந்தாரு. அப்போ தான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறோம். ஸோ சார் பார்த்து இது மாதிரி சொன்னோம், சார் உங்களுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம், பட் ஆனால் டேட் க்ளோஸ்டுன்னு வருது, ஸோ என்ன சார் பண்ணுறது அப்படின்னு. உடனே ஒன்றும் இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து இன்றைக்கே ஜாயின் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே ஜாயின் பண்ணி விட்டாங்க.
ஜாயின் பண்ணுறது மட்டும் இல்லைப்பா, நல்லா நீங்கள் படிங்க, நான் சொல்கிறது மட்டும் நீங்கள் படிங்க, போஸ்டிங் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதே நம்பிக்கையோடு நாங்கள் சார்கிட்ட பேசிட்டு அப்படியே வீட்டுக்கு போனோம். ஒவ்வொரு டெஸ்ட்டும் நாங்கள் அட்டன் பண்ணோம். ஸோ லைப்ரரியில் படிச்சுட்டே இருப்போம், ஷெடியூல் வரும். ஸோ அந்த ஷெடியூல் சொல்லிடுவாங்க, இதான் டெஸ்ட்டு, வேறு எதையுமே நாங்கள் ஃபாலோ பண்ணல அதிகமாக, உண்மை அதுதான். ஸோ இந்த சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டைம் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதை சீரியஸாக உட்காந்து படிப்போம், ஒரு மூணு பேர் லைப்ரரியில். ஸோ அதே மாதிரி அந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த எப்போ சார் வந்து அந்த கொஸ்டின் பேப்பர் அனுப்புவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டே இருப்போம். டென் ஓ கிளாக்கு ப்ராப்பராக அதே லைப்ரரியில் உட்காந்து ஆன்சர் சீட்டோட, ஸோ ஓஎம்ஆர் சீட்டோட உட்காந்து அப்படியே ரைட் பண்ணுவோம். சார் சொல்கிற அந்த டைமில் பத்து மணிலேருந்து ஒரு மணிக்கு முடியுங்க அப்படின்னுவோம். ப்ராப்பராக ஒரு மணிக்கு முடிப்போம். முடிச்சுட்டு அப்படியே ஃப்ரீயாக இருங்க, மூணு மணிக்கு நான் கீ ஆன்சர் அனுப்புவேன் அப்படின்னுவாங்க. ஸோ அப்படியே கீ ஆன்சருக்காக வெயிட் பண்ணுவோம். கீ ஆன்சர் திருத்தி ஸோ அதை அப்படியே சாருக்கு சென்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் அடுத்த நாள் மார்க் லிஸ்ட் அனுப்புவாங்க, அப்படி சொல்லிடுவாங்க அந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் ஃப்ரீ ஆகிடணும் டெஸ்ட்டு முடிச்சுட்டு. அதை அப்படியே ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுவோம். அடுத்த ஸ்டெ அடுத்த டெஸ்ட்டோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து மண்டே காலையில் வரும். ஸோ அது எப்போ வரும் அப்படின்றத அதை பார்த்து அவர் ஒரு வீடியோ போடுவார். இதெல்லாம் அவர் முன்னாடி சொன்னாங்கள்ல, ஸோ இதெல்லாம் படிக்கணும், இதெல்லாம் படிக்கக்கூடாது அப்படின்றது. ஸோ அதே மாதிரி ப்ராப்பராக ஒரு வருஷம், ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜாயின் பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெஸ்ட்டு வரைக்கும் ஒவ்வொரு டெஸ்ட்டும் ஒரு டெஸ்ட்டும் மிஸ் பண்ணல நான், எல்லா டெஸ்ட்டும் அட்டன் பண்ணிட்டே இருந்தேன், ஓகேங்களா. ஸோ அதனுடைய விளைவு தான் என்ன அப்படின்னா, நான் வந்து அட்டன் பண்ணும்போதே குரூப் டூ கிளியர் பண்ணிட்டேன். இந்த டெஸ்ட்டு வச்சு அட்டன் பண்ணேன். ஸோ குரூப் டூ தான் நான் முன்னாடி வந்துச்சு, அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டேன். அடுத்து ஒரு டூ மந்த் வரும்போது குரூப் ஃபோர் வருது. ஸோ குரூப் ஃபோருக்கும் சாருடைய அதே அதே தான் ஃபாலோ பண்ணோம். குரூப் ஃபோரும் கிளியர் கிளியர் பண்ணிட்டோம். இடையிடையில் எங்களுக்கு கொஞ்சம் சோறு வரும்போது ஒரு மூணு மாதம் ஒரு டைம், ரெண்டு ரெண்டு மாதம் ஒரு டைமு சாருக்கு ஃபோன் பண்ணுவோம். அப்போ எங்கள் நம்பர் சேவ் பண்ணிட்டார். அந்த சேவ் பண்ண நம்பர் மட்டும் எடுப்பாங்க. சார் இது மாதிரி சார் இப்படி இருக்குது, அப்படியா நீங்கள் வாங்க ஒரு நாள் அப்படின்னு ஒரு ரெண்டு மாதம் ஒரு டைம், மூணு மாதம் ஒரு டைம் நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சார்கிட்ட வந்து பார்ப்போம். அவர் பார்த்த உடனே அப்படியே டீ குடிச்சிட்டு, ஒன்றும் இல்லைப்பா, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி தான் படிக்கணும், அப்படி தான் படிக்கணும், அப்படியே ஒரு ஃப்ரெண்டு மாதிரி அப்படியே ரிலாக்ஸாக பேசுவாங்க. அப்படியே நாங்கள் திரும்பி போவோம், அதே ஒர்க்கு கண்டினியூ பண்ணுவோம். ஸோ அதனுடைய விளைவு, நான் வந்து ஒரு ஸ்கூலில் நான் டீச்சர் ஆகணும், ஸ்கூல் உள்ள போகணுன்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி மல் மற்ற டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் ஸ்கூல் எஜுகேஷன் தான் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி என் வீட்டுக்கு பக்கத்துலேயே ரெண்டே கிலோமீட்டர் தான், சரிங்களா. வேறு எதுவும் நான் ஆசைப்படலை, பெருசாலாம் எதுவும் ஆசைப்படலை. பட் ஆனால் வாத்தியார் ஆகணும் அப்படின்ற ஒரு எய்மு, ஸ்கூல் உள்ள போகணுன்னு ஒரு கனவு, அது இந்த டி இந்த டெஸ்ட் பேட்ச் மூலமாக ஈஸியாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ஸ் என்னுடைய ஊர்லேயே நான் படித்த பள்ளியிலே. ஸோ அது எப்படின்ற போது ஸோ அந்த கனவு வந்து நினைவாகிடுச்சு. ஸோ அதுக்காக ஸோ கண்டிப்பாக வந்து ஸோ கடவுளுக்கும் என்னுடைய பேரண்ட்ஸுக்கும் என்னுடைய பேரண்ட்ஸுக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். ஸோ அதே மாதிரி ஸோ இதை எங்களை ப்ராப்பராக கைட் பண்ணேன். ஸோ அருள் சாருக்கும் நான் வந்து இந்த நேரத்தில் வந்து ரொம்ப நன்றி செலுத்துகிறேன்.
ஸோ ஒன்றே ஒன்று மட்டும் தான் உங்களுக்கு நான் சொல்ல விருப்பப்படுறேன். டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு தோல்வியே இல்லை, ஓகேங்களா? தோல்வின்றதே இல்லை, நம்மளாக விட்டுட்டு போனால் மட்டும்தான். ஸோ எல்லாரும் உண்மையாக படிக்கிற எல்லாருக்கும் கண்டிப்பாக வெற்றி வரும். அது நீங்கள் நினச்ச டிபார்ட்மெண்ட்டு, ஸோ காசு இதில் வருது, காசு அதிகமாக வருது அப்படின்லாம் இல்லவே இல்லை. ஸோ எல்லாம் சேவை மனப்பான்மை. ஸோ நமக்கு பிடிச்ச டிபார்ட்மெண்ட், நமக்கு பிடிச்ச வேலை எது அப்படின்றத நமக்கு தெரியும். ஸோ அதை டார்கெட்டை வச்சு ப்ராப்பரான கைடன்ஸோடு நீங்கள் போனீங்க அப்படின்னா நிச்சயமாக ஜெயிச்சிடலாம். நீங்கள் இங்கே இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாரும் வந்து ப்ராப்பராக உங்களை கைட் பண்ண தயாராக இருக்காங்க. ஒவ்வொரு ஷெடியூலையும் ஒவ்வொரு டெஸ்ட்டும். ஸோ அந்த தமிழ் கொஸ்டின்லாம் கேட்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ இப்படிலாம் எடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு டேர்ம் ஃபுல்லாகவே கவர் பண்ணிப்பாங்க. ஸோ இப்போ தான் சொல்கிறாங்க யார் இந்த தமிழ் கொஸ்டின்லாம் எடுக்கிறது அப்படின்றது. ஸோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே இருக்கிற எல்லாரும் நீங்கள் கண்டிப்பாக வந்து வெற்றியாளராக மாறலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு, சார் வேலையை விட்டாங்க அப்படின்னு. ஸோ இதெல்லாம் பெரிய விஷயம். இப்போ ஒரு எவ்வளோ ஒரு கஷ்டமான போட்டி, ஒரு பதினெட்டு லட்சத்தை மீறி ஒரு போஸ்டிங் வாங்குறதுன்றதுலாம் பெரிய விஷயம். அந்த வேலையே விட்டுட்டு எனக்கு டீச்சிங் தான் வேணும் அப்படின்ட்டு ஒருத்தர் வராங்கன்னா அவங்களுடைய அர்ப்பணிப்பை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ தயவு செய்து நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா, ஸோ விளையாட்டுத்தனமாக எதையும் எடுத்துக்கூடாது. ஸோ அந்த சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கின்னு, ஸோ இந்த நம்மளுடைய இன்ஸ்டியூட்டுக்கு சாருக்கு நீங்கள் எவ்வளோ நீங்கள் பெருமையை தேடி தர முடியுமோ, ஸோ அதுதான் அவங்களுக்கு சந்தோஷமே. அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். ஸோ நீங்கள் சீரியஸாக ஒவ்வொரு டெஸ்ட்டும் நல்லா அணுகுங்க. அவங்க சொல்கிற ஒவ்வொன்றும் நீங்கள் ப்ராப்பராக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக வந்து அடுத்த வருஷம் வந்து நீங்களும் வெற்றியாளராக மாறலாம். இது பெரிய விஷயமே இல்லை. கீழே உட்காந்துருக்கிற நீங்கள் மேலே வரத்துக்கான ஒரு விஷயமே இல்லை. இங்கே நம்ம இன்ஸ்டியூட் என்ன சொல்லுதோ அதை நீங்கள் தைரியமாக ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக ஜெயிக்கலாம். Thank you.